கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் 55:22. நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆவியானவர் இந்த இடத்திலே சொல்லி தந்திருக்கிற வார்த்தை, நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ஜீவனை நமக்காக கொடுத்து நம்முடைய பாவங்களை அவருடைய இரத்தத்தினாலே கழுவி அக்கிரமத்திலும் பாவத்திலும் மரித்து கொண்டிருந்த நம்மை உயிர்ப்பித்து அவருடைய பிள்ளைகளாக மாற்றினது மாத்திரமல்ல, நீதிமானாய் மாற்றியிருக்கிறார். எவரை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை வேறு பிரித்திருக்கிறார். எவர்களை வேறு பிரித்தாரோ அவர்களை நீதிமான்களாக மாற்றியிருக்கிறார் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அப்படியானால் நீதிமானன் ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். ஆண்டவருடைய நாமத்தினாலே வேதம் ஒருபோதும் மாறுகிற வார்த்தைகளை மனிதனுக்கு சொல்லுவதே இல்லை. நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று சொல்லுகிற வேத வார்த்தை நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும் என்றும் சொல்லுகிறது. எத்தனை துன்பங்கள்! சாதாரணமான உலக மனிதனை காட்டிலும் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக நீதிமான்களாக இருப்போம் என்றால் நமக்கு வருகிற துன்பங்கள் அநேகம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனாலும் நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். ஆம், கர்த்தருடைய கரம் நீதிமானுக்கு வருகிற ஒவ்வொரு சோதனைகளிலும் கூடவே இருந்து அவனுடைய கால்கள் தள்ளாடி விடாதபடி அந்த பாரமான சுமையை, பாடுகளை, அவமானங்களை, நிந்தைகளை, தேவைகளை, சூழ்நிலைகள் மத்தியில் உண்டாகிற மனித ஆரவாரங்களை சுமக்கும் பொழுது, தன்னுடைய பலத்திற்கு மிஞ்சினதை உலகம் அவன் மேல் சுமத்தும் பொழுது அவன் தள்ளாடி விடுவதற்கு வாய்ப்புண்டு. ஆனால் தேவனுடைய தயவுள்ள கரம் நீதிமானோடு கூட இருக்கிறபடியினால் அவன் எந்த சூழ்நிலையிலும் தள்ளாடி தடுமாறி விழுந்து போகிறதற்கோ சோர்ந்து போகிறதற்கோ வாய்ப்பில்லாதபடி தேவன் அதிசயங்களை செய்து ஆச்சரியமாய் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் ஒருவேளை நம்முடைய வாழ்விலே கர்த்தரால் அனுமதிக்கப்படுகிற அந்த சில நெருக்கடிகளை நாம் பார்த்து சோர்ந்து போகவோ தளர்ந்து போகவோ தள்ளாடுகிற நிலை இருக்குமானால் நம்முடைய நீதிமானுக்குரிய அந்த ஸ்தானத்தை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். நாம் வேத வசனம் காட்டுகிற வழிகளிலே நடந்து நீதிமானாய் இருப்போம் என்றால் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்மை தள்ளாட விட மாட்டார். தம்முடைய வலது கரத்தினால் தாங்கி ஆதரித்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாட்களில் ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கும் முன் ஐயோ ஏன் எனக்கு இப்படி சம்பவிக்கிறது என்று சொல்ல குழப்பம் இருந்திருக்கலாம், ஒரு பயமும் பதட்டம் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உன்னை தள்ளாட விட மாட்டார். நீ நீதிமானாய் இருப்பாயானால் கர்த்தர் தள்ளாட விட மாட்டார். ஆமென். அப்படியானால் நான் சந்திக்கிற இந்த பிரச்சனை, நான் சந்திக்கிற இந்த சவால்கள், நான் சந்திக்கிற இந்த நெருக்கடிகள், ஆமென், ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இதிலே தள்ளாடி விடாதபடி தாங்கி அற்புதம் செய்து தலையை உயர்த்துவார். நம்பிக்கையோடு பின்தொடருவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரப்பா. தேவனே, நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டேன். தேவனே, ஆமாண்டவரே, நாங்கள் நீதிமான்களாக்கப்படுவதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாங்கள் நீதிமான்கள் அழைக்கப்பட்ட அந்த அழைப்பிலே நிலைத்திருக்கும் பொழுது எங்களுக்கு விரோதமாக எங்களை அசைத்து எங்கள் வாழ்வை ஆட்டம் காண வைப்பதற்கு வருகிற சகல காரியங்களிலும் நாங்கள் தள்ளாடி விடாதபடி உம்முடைய வல்லமையுள்ள மகிமையுள்ள கரத்தினாலே தாங்கி நடத்துகிறீர் என்பதை இந்த வசனத்தின் மூலம் அறிந்து கொண்டோம். தைரியமாய் உம்மை பற்றி கொண்டு எங்கள் நீதியை காத்து கொண்டு நாங்கள் முன்னேற கர்த்தர் உதவி செய்யும். கர்த்தருடைய கிருபை தாங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.